பராய் அல்லது புறாமரம் என்பது ஒரு வகை மரமாகும். இது பிராய், பிரமரம், குட்டிப்பலா என்றும் குறிப்பிடப்படுகிறது. சொரசொரப்பான கரும்பச்சை இலைகளையுடைய வெள்ளை நிற மரம். இம்மரம் புதற்காடுகளில் காணப்படும். இதன் பால், பட்டை, இலை ஆகியவை மருத்துவ குணமுடையவை. திருப்பராய்த்துறை கோயிலின் தலமரமாக விளங்குவது பராய் மரமாகும். புற்றுநோய்க்கு நிவர்த்தி தலமான திருப்பராய்த்துறையில் சுயம்புலிங்கமாக உறையும் இறைவன் தாருகாவனேஸ்வரர் மற்றும் இறைவி ஹேமவர்ணாம்பிகையை வழிபட்டு பலன் பெற்றவர்கள் பலர். ஒரு காலத்தில் பராய் மரங்கள் நிறைந்த தலமாக இவ்வூர் திகழ்ந்ததால் பராய்த்துறை என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தின் தலவிருட்சம் அரிய வகை பராய் மரம். மூலவர் சந்நிதிக்கு பின்புறம் வெளிப்பிரகாரத்தில் உள்ள இத்தல விருட்சம் புற்றுநோயையும் மற்றும் எளிதில் குணப்படுத்த முடியாத சில வகை தோல் நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தது. பராய் மரத்தின் இலையானது சீதபேதி மற்றும் இரத்த பேதியை குணமாக்கும். பராய் மரத்துப்பால் கால் வெடிப்புகளை குணமாக்கும். இத்தகைய நோய்களால் பீடிக்கப்பட்டு குறிப்பாக புற்றுநோயினால் வருந்தும் மக்கள் இத்தல விருட்சத்துக்கு நீரூற்றி தீபமேற்றி தூபம் காட்டி வலம் வந்து வணங்கினால் இந்நோய் நிவர்த்தியாகும் அல்லது கட்டுப்படும் என தல வரலாறு தெரிவிக்கின்றது. இவ்விடத்தில் காவிரி மிகவும் அகலமாக ஓடுவதால் அகண்ட காவிரி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் முதல் நாள் இத்திருத்தலத்தில் காவிரியில் புனித ஸ்நானம் செய்வதை முதல் முழுக்கு என பெரியோர் போற்றுவர். அன்றைய தினம் இறைவன் ரிஷப வாகனத்தில் அம்பிகையோடு எழுந்தருளி காவிரிக்கரையில் சுவாமி தீர்த்தம் கொடுத்தருளுவார். ஐப்பசி கடைசி நாளன்று காவிரியில் மயிலாடுதுறை திருத்தலத்தில் ஸ்நானம் செய்வதை கடைமுழுக்கு என்று போற்றுகின்றனர். பராய்த்துறைக்கு வந்து தரிசித்தால் பாவங்கள் நீங்க பெறும் என்பது ஐதீகம். இங்கு திருஞான சம்பந்தரும் அப்பரும் பாடியிருக்கிறார்கள். நீறு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்த்தலை கையற்பராய்த்துறை ஆறு சேர்ச்சடை அண்ணலே கந்த மாமலர் கொன்றை கமழ்சடை வந்த பூம்புனல் வைத்தவர் பைந்தன் மாதவி சூழ்ந்த பராய்த்துறை அந்தமில்ல அடிகளே. செல்வ மல்கிய செல்வர் பராய்த்துறை செல்வர் மேற்சிதை யாதன செல்வன் ஞான சம்பந்தன் செந்தமிழ் செல்வ மாமிவை சேப்பவே.
கரப்பர் காலம் அடைந்தவர் தம்பினை சுருக்கு மாறுவ ஆகங்கை செஞ்சடை பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேவிய செல்வரே. போது தாத்தொடு கொண்டு புனைந்துடன் தாத்தவிச்சடை சங்கரன் பாதத்துள் வாதை தீர்க்கவென்றேற்றி பராய்த்துறை ஜோதியானை தொழுதைந்துய்மினே. இது தாருகாவனம் எனப்படும் அரிய சிவலீலைகளில் ஒன்று நடந்த இடம். முன்னொரு காலத்தில் இத்தலம் தாருகாவனம் எனப்பட்டது. இப்பகுதியில் வசித்த ரிஷிகள் அனைவரும் தாங்களே அனைத்திலும் உயர்ந்தவர் என்று ஆணவமும் அவர்களது மனைவியர்கள் தாங்களே அனைவரிலும் அழகானவர்கள், கற்புக்கரசிகள் என்று அகங்காரமும் கொண்டிருந்தனர். சிவனும் மகாவிஷ்ணுவும் அவர்களுக்கு பாடம் புகட்ட எண்ணினர். சிவன் காண்போரை கவரும் பேரழகுடன் பிட்சாடனராக கையில் திருவோடு ஏந்தி கொண்டார். மகாவிஷ்ணு அழகே உருவான மோகினி என்னும் பெண்ணாக மாறினார். இருவரும் தாருகாவனம் வந்தனர். ரிஷிகள் பெண் வடிவில் இருந்த மகாவிஷ்ணுவின் அழகில் மயங்கி அவரை பின்தொடர்ந்தனர். சிவனது பேரழகைக் கண்டு வியந்த ரிஷி பத்தினிகள் அவர் பின்னே சென்றனர். தங்கள் மனைவியர் பிச்சை எடுக்கும் ஒருவனுடன் சென்றதைக் கண்ட ரிஷிகள் வந்திருப்பது ஏதோ மாயக்காரன் என்றெண்ணி அவரை தாருகாவனத்தை விட்டு செல்லும்படி விரட்டினர். இருவரும் செல்ல மறுத்தனர். கோபம் கொண்ட ரிஷிகள் சிவனுடன் சண்டையிட்டனர். அவர்கள் பல யுக்திகள் கையாண்டும் சிவனை எதிர்த்து நிற்க முடியவில்லை. அவர்கள் ஏவிய விலங்குகளையும் எய்த ஆயுதங்களையும் தன் உடலில் ஏந்தி கொண்டார் சிவன். சிவனை அழிக்க முடியாமல் கலங்கிய மகரிஷிகள் குழம்பி நின்றனர். சிவன் அவர்கள் முன்பு பேரழகனாக காட்சி தந்தார். உண்மை உணர்ந்த மகரிஷிகள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிக்கும்படி வேண்டினர். சிவன் அவர்களுக்கு குருவாக இருந்து மன்னித்தருளி சுயம்பு லிங்கமாக எழுந்தருளினார். பிட்சாடனராக வந்த சிவன் அர்த்த மண்டபத்தில் உற்சவர் வடிவில் இருக்கிறார். முன் மண்டபத்தில் 12 ராசிகள் குறித்த கட்டம் மேல் விதானத்தில் இருக்கிறது. இதற்கு கீழே நின்று கொண்டு சிவலிங்கத்தையும் பிட்சாடனரையும் ஒரே நேரத்தில் வழிபட்டால் ராசி மற்றும் கிரக தோஷங்கள் நீங்கும் என்கிறார்கள். கருவறைக்கு பின்புறம் கோஷ்டத்தில் லிங்கோத்பவரின் இடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். சுவாமி சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சுவாமியின் மேனியில் சூரிய ஒளி விழுகிறது. பராய்த்துறை நாதரை வணங்கிட தோல் நோய், புற்றுநோய் நீங்கும். பேச்சு வராத குழந்தைகளுக்கு பேச்சு வரும். அம்பாளை வேண்டிக் கொண்டால் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தலம் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஒரு திருப்புகழ் தலம். இங்கு முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் இரு திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வானையுடன் மயில் மீதமர்ந்து காட்சி தருகிறார்.
உற்சவரும் இதே அமைப்பில் உள்ளார். திருப்புகழில் ஒரு பாடல் உள்ளது. வாசனை மங்கையர் போற்று சீற்றடி பூஷண கிண்கிணி யார் பறித்திட மாமலை ரண்டென நாட்டு மத்தக முலையானை வாடை மயங்கிட நூற்ற சீற்றிழை நூலிடை நன்கலை தேக்கையே கோவில் மாறன் விடும் கணை போர்ச்சிவத்திடு விழியார்கள். நேசிகன் வம்பிகள் ஆட்டமீட்டவர் தீயர் விரும்புவர் போர் சுழற்றிய நீசனெனும் படி யாக்கி வீட்டொரு பிணியான நீரின் மிகுந்துழல் ஆக்க ஈற்றிட யோக மிகுந்திட நீக்கியேப்படி நீய கலந்தனில் வீற்றிருப்பதும் ஒரு நாளே. தேசமடங்கலும் ஏத்துமை புயலாய நெடுந்தகை வாழ்த்தவச்சிர தேகம் இலங்கிய தீர்க்க பூத்திர முதல்வோ நே. தீரெனும் படி சாற்று விக்கிரம சூரநடுங்கிட வாய்த்த வேற்புடல் தேய நடந்திடு கீர்த்தி பேற்றிடு கதிர்வேலா. மூசளி பம்பிய நூற்றிதழ் கமலாசன வந்துல காக்கி வைத்திடு வேதன கந்தையை மாற்றி மூக்கணர் அறிவாக. மூதறிவுந்திய தீட்சை சேப்பிய ஞானம் விளங்கிய மூர்த்தியற்புத மூவரிலங்கு பராய்த்துறைப்பதி பெருமாளே.